சற்று முன் சாட்டை துரைமுருகன் கைது பற்றி அண்ணன் சீமான் அவர்கள் பேசியது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். சாட்டை துரைமுருகன் கைதானதற்கான காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, அவர் முன்னாள் முதல்வராக இருக்கக்கூடிய கருணாநிதி அவர்களை பற்றி மேடையிலே இழிவாக பாட்டு பாடி அவதூறு பரப்பிட்டார் அப்படிங்கிறது தான் அவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாக இருந்து, இதற்காகத்தான் திருச்சியிலிருந்து அந்த கிரைம் பிரான்ச் வந்து பார்த்திங்கன்னா அவரை குற்றாலத்தில் கைது செய்திருந்தாங்க. குற்றாலத்திற்கு சாட்டை போவதற்கான காரணம் அவருடைய தாய் தகப்பனை பார்ப்பதற்காக அந்த ஒரு விஷயத்துக்காக அவர் அங்கே போயிருந்தார்னு சொல்லிட்டு சற்று முன் அண்ணன் அவர்கள் பதிவு செய்திருந்தார். அந்த கள்ளத்தனம் கொண்ட கருணாநிதிங்கிற பாடலை பாடியதால் தான் அவரை கைது செய்தீங்க அப்படின்னா நானும் பாடுறேன் அப்படின்னு அண்ணன் அவர்கள் அந்த பாட்டை ஒரு 2 வரி பாடவும் செய்தார். அது இணைச்சி விடுற பாருங்க.
கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி போட.
இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் அந்த பாட்டை பாடிட்டார். முடிஞ்ச என்னை கைது பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு நேரடியாகவே கேட்டுட்டார். இன்னும் சொல்லப்போனால் இந்த பாடலை மேடையில் சாட்டை துரைமுருகன் அவர்கள் பாடுகிற அந்த நேரத்திலே ஒரு குறிப்பிட்டிருந்தார். அந்த காணொலி பார்த்துருந்த எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பாடலை பாடி முடிச்சிட்ட உடனே இந்த பாடலை பாடி இந்த கிரெடிட் கோஸ் டு எனக்கு இந்த பாட்டு தெரிஞ்ச காரணம் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான். உங்களுக்கு கைது செய்ய வேணும், ஏதாவது வழக்கு பதிவு பண்ணால் நேரடியாக அவரை கைது பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு அந்த மேடைக்கு கீழே சீமான் அவர்கள் உட்காந்துட்டு இருக்காரு. அவர் வேறு ஒரு இடத்துல, அவர் இல்லாத இடத்துல கூட பேசல, அவர் இருக்கிற அந்த இடத்துல அவர் பதிவு பண்ணியிருந்தார். உண்மையாகவே பார்த்திங்கன்னா இப்படி ஒரு விடயத்திற்கு கைது செய்கிறோம் அப்படின்னா அவரை கைது செய்யணும். அண்ணன் சீமான் அவர்கள் கூறுவது என்னென்னா, ஒருவேளை இந்த பாடலுக்கு இப்படி பேசி இழிவுபடுத்துறாங்க கைது பண்ணுறீங்கன்னா அந்த பாட்டை போட்டவன் யார், அந்த பாட்டை போட்டு அதை பரப்புனது யார், அவர்களை விட்டுட்டு அந்த பாட்டை பாடினவன் கைது பண்ணுறது எந்த விதத்தில் நியாயம்? இது தொடர்ச்சியாக அதிகாரம் இருக்கிற அந்த திமிரில் நடக்கிறது. கள்ளச்சாராயத்தில் ஒரு ஆணையும் பிடுங்க மாட்டுறீங்க, ஆனால் இந்த விஷயத்தில் மட்டும் இந்த மாதிரி வருவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு நெருக்கடி, ஒரு மிகுந்த மன அழுத்தம் கொடுக்கணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இது செய்யப்படுவதாக அண்ணனே அவர் நேரடியாக சொல்லியிருக்காரு. உங்களால் முடிஞ்சால் நேரடியாக என்ன தோடுங்க, எதற்கு என் தம்பியை கைது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் அவர்கள் கேட்டிருக்காரு. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை பின்னூட்டத்தில் பதிவிட்டுவிடுங்கள்.